அன்னை என்ற பெருமை கொண்டு அன்பு மட்டும் தந்து வாழும் கனிவுமிக்க அன்னையரே கேளுங்கள். அன்னை என்ற பெருமை கொண்டு அன்பு மட்டும் தந்து வாழும் கனிவுமிக்க அன்னையரே கேளுங்கள். பணிவோடு வாழ்த்துகிறோம் காணுங்கள். பணிவோடு வாழ்த்துகிறோம் காணுங்கள். உங்கள் வாழ்க்கை எமக்கே என்று நித்தம் நித்தம் வாழும் நீங்கள். உங்கள் வாழ்க்கை எமக்கே என்று நித்தம் நித்தம் வாழும் நீங்கள். நேரில் வந்த தெய்வந்தானே எமக்கு. நேரில் வந்த தெய்வந்தானே எமக்கு. நல் வாழ்த்துரைக்க இங்கு வந்தோம் உமக்கு. நல் வாழ்த்துரைக்க இங்கு வந்தோம் உமக்கு. உயர் பண்புகளை வளர்த்திடுவோம், நல் பிள்ளை என பெயரெடுப்போம். உயர் பண்புகளை வளர்த்திடுவோம், நற்பிள்ளை என பெயரெடுப்போம். உறுதிமொழி தந்து விட்டோம் இங்கு. உறுதிமொழி தந்து விட்டோம் இங்கு. மன மகிழ்ச்சியுடன் ஏற்றிடுங்கள் இன்று. மன மகிழ்ச்சியுடன் ஏற்றிடுங்கள் இன்று. இன்று இந்த நாளிலல்ல, இன்று இந்த நாளிலல்ல, இன்றும் என்றும் எப்போதும் நன்றி சொல்லி வாழ்த்திடுவோம் நாமே. இன்றும் என்றும் எப்போதும் நன்றி சொல்லி வாழ்த்திடுவோம் நாமே. என்றும் உம்மை மறவாது தானே. என்றும் உம்மை மறவாது தானே.